தினம்தோறுமே இறைவனை வழிபட்டு அதன் பிறகுதான் அந்த நாளின் வேலைகளை துவங்குவது அப்படிங்கிறது எல்லாருடைய வழக்கமாகவே இருக்கு. அப்படி நம் வீட்டில் பூஜை அறையில் நம்ம செய்யப்படும் வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அந்த பூஜை அறையில கண்ணாடியை இப்படி வைத்து பாருங்க, நிச்சயமாக அதிசயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. எல்லாருடைய வீட்டின் பூஜை அறை அப்படிங்கிறது நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும் இடம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஒவ்வொருவரின் வீட்டிலும் அவரவர் வசதிக்கேற்ப பூஜை அறையை அமைத்து வைத்திருப்போம். தினமுமே பூஜை செய்வதன் மூலம் நம் மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து மன அமைதி நிறைந்த சூழல் நம்மை சுற்றி எப்பொழுதுமே இருக்கும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அந்த வகையில் பூஜை அறையில் சுவாமி படங்கள், அது மட்டும் அல்ல முன்னோர்கள் படங்களை வைத்து வழிபாடு செய்வது நம்ம எல்லாருடைய வழக்கமாகவே இருக்கு. அதே போல பூஜை அறையில் கண்ணாடியை கட்டாயமாக வைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முறையும் இருக்கு. இந்த ஒரு முறையை பின்பற்றுபவர்கள், பூஜை அறையில் கண்ணாடி வைத்திருப்பவர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்தாலே போதும், கண்ணாடியை இப்படி வைத்து வழிபட்டாலே போதும், அதிசயங்கள் பல நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பூஜை அறையில் கண்ணாடியை வைத்து நம்ம வழிபடும் பொழுது நம்ம உடல்ல நாடியை திறக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தெய்வத்தின் அருகில் இதை வைக்கும் பொழுது தெய்வ நாடியும் மனித நாடியும் ஒன்று சேரும் அப்படின்னும், இதனால நம்ம வீட்டில் உள்ள தீய சக்திகள் வெளியேற்றப்படும் அப்படின்னும், நம் பிரார்த்தனைகள் உடனுக்குடன் பலிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல முன்னோர்களின் படம் இல்லாத பொழுது கண்ணாடி வைத்து பூஜை செய்தோன்னா முன்னோர்கள் மகிழ்வார்கள் அப்படின்னும் கண் திருஷ்டி தீரும் அப்படிங்கிறதும் பொதுவான கருத்து. பூஜை அறையில் கண்ணாடி வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. பூஜை அறையில் கண்ணாடியை வைப்பது அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புத விஷயம். அதே போல குலதெய்வம், பித்ருக்கள் போன்றவர்கள் நம்மோடு இருக்கும் மறைமுக தெய்வங்கள் கண்ணாடியில் பிரதிபலிப்பதாக சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம குலதெய்வம் எது அப்படின்னு தெரியாதவங்க அந்த கண்ணாடிக்கு சந்தன பொட்டு வைத்து பூஜை செய்தோன்னா குல தெய்வம் அந்த கண்ணாடியில் முகத்தை காண்பிக்கும் அப்படின்னு சில சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பூஜை அறையில கண்ணாடி நம்ம வைக்கும் பொழுது எதிர்மறை சக்திகள் அனைத்துமே நீங்கி வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து நன்மை பெருகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கட்டாயமாக வீட்டில் இந்த கண்ணாடியை வைத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
அமாவாசை, தீபாவளி இந்த மாதிரி நாட்களில் முகம் பார்க்கும் கண்ணாடியை ஒரு தெய்வமாகவே மதித்து நம்ம முன்னோர்கள் வழிபட்டார்கள் அப்படின்னும். ஆனால் இந்த வழக்கம் இப்போ நிறைய இடத்துல நடைமுறையில் இல்லை அப்படின்னாலும் கூட அவர்களுடைய முன்னோர்களின் பக புகைப்படம், குல தெய்வத்தின் புகைப்படம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கண்ணாடியை வைத்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி வழிபடும் பொழுது அவர்களுடைய ஆத்மா முகம் பார்க்கும் கண்ணாடியில மறைமுகமாக தோன்றி அவங்க முகத்தை கண்ணாடியில் பார்த்தும் வணங்குகிறார்கள் அப்படிங்கிறதும் மகிழ்ந்து அவங்க அவங்களுடைய ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும், பரிபூர்வமாக கிடைக்கும். கண்ணாடி வைக்காமல் வணங்கினா என்னதான் அவர்களுக்கு பிடித்தவற்றை நம்ம வைத்து வணங்கினாலும் அவர்கள் மகிழ்விக்க முடியாது அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல வெளியிலிருந்து வீட்டுக்குள் வருபவர்களின் முகம் நேரடியாக தெரியும்படி முகம் பார்க்கும் கண்ணாடியை நம்ம வைத்தோன்னா அவர்களால் உண்டாகும் கண் திருஷ்டி அந்த இல்லத்தை நிச்சயமாக பாதிக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கண்ணாடியை பூஜை அறையில கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கிய திசையில் வைக்க வேண்டும். புதிய கண்ணாடி மட்டுமே வைக்க வேண்டும். கண்ணாடியில மகாலட்சுமியின் ஆதிக்கம் இருக்குமாறு நம்ம செய்தோன்னா நிச்சயமாக அந்த வீட்டின் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்தே இருக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத நிரூபிக்கப்பட்ட உண்மை. அந்த அற்புதமிகுந்த அந்த கண்ணாடியை பூஜை அறையில கட்டாயமாக வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மிக அபரீதமான அற்புதம் நிகழும், வாழ்வு செழிக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்ணாடியை வைத்து வழிபட்டு பரிபூரண ஆசிர்வாதத்தை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டு சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.